அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்பொழுது பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தோஷங்கள் மற்றும் பரிகாரங்களை பார்ப்போம். முதல்ல தோஷங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் பாதம் தாய்மாமனுக்கு துன்பம் தரும். 2 மற்றும் 3ஆம் பாதங்கள் பெற்றோர்களுக்கு துன்பம் தரும். 4ஆம் பாதம் தோஷமற்றது ஆகும். 2ஆம் பாதமும் கடக லக்னமும் கொண்ட ஆண் குழந்தை பிறந்தால் அது தந்தைக்கு கண்டத்தை ஏற்படுத்தும். இரவு நேரங்களில் பிறக்கும் பெண் குழந்தையால் தாயாருக்கு கெடுதி ஏற்படும். பரிகாரம் மற்றும் வழிபாடு என்னன்னு பார்ப்போம். பரிகாரமாக பசுவை தானம் செய்ய வேண்டும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தட்சிணாமூர்த்தியையோ அல்லது ஹயக்ரீவரையோ வழிபட்டு வருவது நன்மையை உண்டாக்கும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்முடைய அப்டேட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.